நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஹியூமிக் பவுட்ரு பற்றி ஒரு நண்பர் கேட்டிருந்தார். ஹியூமிக் எப்படி நீங்கள் முன்ன பழைய வீடியோவில் போட்டிருந்தீங்க, இப்போ போடுறது இல்லைன்னா. இப்போ மண் நம்ம வளமானதுனால நம்ம வந்து இந்த ஹியூமிக் பயன்படுத்துறதில்ல. ஆனால் இப்போ உங்களுக்காக இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹியூமிக் அப்படிங்கிறது நம்ம மண்ணில் வந்து அங்கக கார்பன், மண்ணினுடைய பிஹெச் லெவல்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதை வந்து சமநிலைப்படுத்துறதுக்கு நம்பர் ஒன் இடத்துல இதாக இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சாண குப்பை, புண்ணாக்கெல்லாம் அதுக்கப்புறம் தான் வரும். இது வந்து எதில் தயாரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம நிலக்கரியோடைய மேலே பட்டை வரும் பார்த்தீங்களா, பலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மண்ணுக்குள்ளே போன மரத்துலேருந்து எடுக்கக்கூடிய பட்டையிலேருந்து தான் அந்த மரத்தை உள்ள நிலக்கரியாக எடுத்துக்கிட்டு அந்த பட்டையை வந்து பவுட்ரு பண்ணி நமக்கு ஹியூமிக்காக கொடுக்குறாங்க. இதை பயன்படுத்தும் போது நம்ம பலதானிய விதைப்பு விதைச்சோம்னா மண் வந்து எவ்வளோ சத்தான மண்ணாக மாறும், அந்த அளவுக்கு இதுவும் வேலை செய்யும். இதை வந்து ஒரிஜினல் இது இதிலே நிறையா கலப்படம் வரும். நம்ம தண்ணியில் போடுறதுலேயே கண்டுபிடிச்சிடலாம் கலப்படம் எது ஒரிஜினல் எதுன்னு. இதை வந்து நம்ம மண்ணுக்கு கொடுக்கறதுனால மண்ணினுடைய தரம் வந்து நல்லா இருக்குது. பாருங்கள், இப்போ நம்ம ஒரு லிட்டர் தண்ணி எடுத்திருக்கோம். எவ்வளோ இங்கே இதில் காட்டு, இதில் பாருங்கள் நம்ம எவ்வளோ எடுக்கணும்னு. இந்த டீஸ்பூனே சின்னது, அதில் கால் டீஸ்பூன் தான் எடுத்துருக்கிறோம். பின்னாடி வச்சு காட்டு. இப்போ நம்ம உள்ளே போடுறோம். போடும்போது பார்த்தீங்கன்னா இதே கரித்தூளாக இருந்ததுன்னா இந்த மாதிரி போகாது, அப்படியே தண்ணியே கருப்பாக மாறிடும். இது வந்து ஒரிஜினல் அப்படிங்கிறதுனால அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தான் கரையுது பாருங்கள். நம்ம ஒரு டீஸ்பூனுக்கு ஒரு டீஸ்பூனில் இந்த ஸ்பூன் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சின்னது, இதுலேயும் கால் டீஸ்பூன் தான் போட்டிருக்கோம். அப்போ அதுக்கே வந்து இந்த அளவுக்கு கரையுது அப்படின்னா இது எந்த அளவுக்கு வேல்யூவாக இருக்குது.
ஏய் வாங்கய்யா, பேசிட்டு இருக்கீங்க.
இது ஒரிஜினல் தான். இது வந்து பார்த்திங்கன்னா பல ரேட்டில் விற்கிது. நம்ம வந்து இரநூத்தம்பது ரூபான்னு தான் இது கிலோ வாங்கி இதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இதை பயன்படுத்துறதுனால என்ன நன்மை அப்படிங்கிறத இப்போ சொல்லுவாங்க பாருங்கள்.
ஹியூமிக் அமிலமாக பயன்படுத்துனால மண்ணோட அமைப்பு வந்து நல்லாயிருக்கும். மண் மண்ணோட துகள்கள் எல்லாமே வந்து ஒன்றிணைஞ்சு மண்ணோட அணு அரிப்பு மண்ணரிப்பை வந்து தடுக்குது. அதுக்கப்புறம் என்னென்னா இது வந்து நுண்ணுயிரிகளுக்கு மிகவும் சிறந்த உணவாக பயன்படுது. நுண்ணுயிரிகள் வ நல்லா சிறந்த உணவாக அதுக்கு இருக்குது. அதுக்கப்புறம் செடி வளர்கிறதுக்கு ரொம்ப மிகவும் பயன்படுகிறது. ஊட்டச்சத்தும் உரி உறிஞ்சு ஊட்டச்சத்தை இது நல்லா உறிஞ்சிக்குது இந்த ஹியூ ஹியூமிக் அமிலம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அதையும் நம்ம கொடுத்துட்றோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது நம்ம சாணப்பாசி கரைசல். இப்போ இது என்ன வேலை செய்யுதோ இது வந்து செய்கிற அளவுக்கு இதை கொடுக்கும்போது இது என்ன பல மடங்காக பெருக்கி கொடுக்கும். மண்ணினுடைய தன்மையை வந்து இது நல்லா வச்சுருக்கும். மண்ணுக்கு வந்து எப்படி சொல்கிறது, மண்ணுக்கு வந்து மெயினாக நுண்ணுயிரி பெருக்கத்துக்கான வழி செலவில்லாமல் செய்கிறது. இப்போ ஹியூமிக்காவது நம்ம காசு கொடுத்து தான் வாங்கணும், இது ரெகுலராக பயன்படுத்தணுங்கிறது இல்லை, தேவைங்கிறப்ப பயன்படுத்திக்கலாம். இந்த சாணப்பாசி கரைசலுங்கிறது இந்த ஒரு லிட்டர் நம்ம பயன்படுத்திட்டோம் அப்படி வாங்கிட்டோம் அப்படின்னா இந்த ஒரு லிட்டர்லேருந்து இரநூறு லிட்டர் தயார் பண்ணிக்கலாம். அதை ஒரு வாரம் வெயிலில் தான் வைக்கணும். வெயிலில் வளரக்கூடிய பாக்டீரியா இது வெயிலில் வைக்கும்போது நமக்கு சூரிய ஒளியில் இருக்கக்கூடிய சத்து, காற்றுல இருக்கக்கூடிய சத்து எல்லாமே சேர்ந்து அதில் வளரும். அதை நம்ம காட்டில் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா மண் பொது பொதுன்னு இருக்குது, மண்ணில் உள்ள சத்து, காற்றுல உள்ள சத்து, இந்த மாதிரி நம்ம கொடுக்கக்கூடிய பொருளில் உள்ள சத்து அனைத்தையும் எடுத்து செடிகளுக்கு கொடுக்கும்போது செடிக்கு எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். ரெண்டாவது உரச்செலவு ரொம்ப ரொம்ப குறையும். இது ஒன்ஸ் வாங்கிட்டால் மீண்டும் மீண்டும் பயன்படுத்திக்கலாம். அந்த இரநூறு லிட்டரில் நூற்றி தொண்ணூத்தஞ்சு லிட்டர் கொடுத்துட்டு ஒரு அஞ்சு லிட்டர் மிச்சம் வச்சு அதில் மறுபடியும் சர்க்கரையை போட்டு மறுபடியும் நம்ம தண்ணி ஊற்றினா மறுபடியும் தயாராகிடும். அது மட்டும் இல்லாமல் இதிலிருந்து எடுத்து மீனமிலம் தயாரிக்கலாம். மீனமிலத்துக்கு மூணில் ஒரு பங்கு சர்க்கரை போட்டால் போதும், சர்க்கரை போட்டால் போதும். அப்புறம் மறுபடியும் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாளையிலேயே உங்களுக்கு ரெண்டே நாளையில் போடக்கூடிய முழு மீன் ரெண்டு டு மூணு நாளையில் மீனையே கரைச்சி எடுத்துரு இந்த பாக்டீரியா. அந்த அளவுக்கு வேலை செய்யும். இதை வந்து நம்ம காட்டுக்கு கொடுக்கும்போது பாக்டீரியாவும் வேலை செய்யும், மீன் அமிலமாகவும் வேலை செய்யும், நுண்ணூட்டமாகவும் வேலை செய்யும். அடுத்தது பார்த்தீங்கன்னா வாழைப்பழத்தை வச்சு பொட்டாஸ் தயாரிக்கலாம், புண்ணாக்கை வச்சு என்பிகே தயாரிக்கலாம். இந்த சாணப்பாசி கரைசலை எப்படி நாட்டு மாட்டு சாணத்திலிருந்து பிரிச்செடுக்கிறது அப்படிங்கிற வீடியோ லோகு இயற்கை விவசாயங்கிற யூடியூப் சேனலில் இருக்குது. இது எப்படி தயாரிக்கிறேங்கிற பயிற்சியும் விவசாயிகளுக்கு நம்ம கொடுக்குறோம். அது இல்லாமல் இதை வாங்க முடியாதவங்களுக்கு நம்ம தாய் திரவமாகவும் கொடுக்குறோம். விவசாயிகள் வந்து செலவில்லாமல் ஈஸியாக இயற்கை விவசாயம் செய்யணும். இதை நம்ம இப்போ எப்படி காட்டுக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இந்த ஹியூமிக் வந்து நம்ம கடையில் வாங்குறோம். நம்ம லோகு இயற்கை விவசாயங்கிற யூடியூப் சேனலில் ஹியூமிக் நம்மளாக எப்படி தயாரிக்கிறது பழைய சாப்பாட்டுலேருந்து அப்படிங்கிற வீடியோவும் நான் போட்டிருக்கேன். பாருங்கள், எது உங்களுக்கு செட் ஆகுதோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.